Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், உமன் பிரீமியர் லீக் தான், என்ன புதுசாக அப்படின்னு நினைப்பீங்க. சீசன் தான் முடிஞ்சான்னு. எஸ், முடிஞ்சு. அப்போ ரொம்ப நன்றி, ஆதரவு கொடுத்தவங்க அத்தனை பேருக்கும். நிறைய பேர் thanks சொல்லியிருந்தீங்க. ஃபுல் இதுவும் கவர் பண்ணீங்க, எங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடச்சுன்னு ரொம்ப நன்றி. அதோட என்ன ஒரு ஹாப்பினஸ் வேணும். ரைட், ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா. இன்னும் வேர்ல்ட் கப் ஸ்டார்ட் ஆக போகுது, அதை பற்றி நிறைய பேச போகிறோம். And Tamil Nadu premier league start ஆகுது, நம்ம ஓன் லீக், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன் எல்லாம். ஏன்னா அதை பற்றி நிறைய வீடியோ இதே சேனலில் போட்டிருக்கோம், இன்னும் நிறைய வரும். அண்ட் கபடி பற்றி நிறைய பேச நிறைய பேர் செல்லாமல் கோச்சிக்கிட்டாங்க. என்னிலேருந்து நிறைய கபடி பற்றி பேசுவோம். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? இப்போது ஒரு similarity women IPL, women premier லீக்கும் Indian premier லீக்குக்கும் ஒன்றும் இல்லை, நிறைய சிமிலாரிட்டி, பல ஒற்றுமைகள். எஸ், ஆச்சரியப்பட வைக்கிறது. What a coincidence. அதை பற்றி தான் பேச போகிறேன். Cricket is an uncertain game, but anything can ஹேப்பன்பாங்க. Picture अभी बाकी है मेरे दोस्त, until the last ball is not bowled. हार कर जीतने वाले को बाजीगर कहते हैं, அப்படி பார் ஷாருக் கான். ஆனால் இப்போ ரெண்டு ஸ்டாட்ஸ் கொஞ்சம் சொல்கிறேன், நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, போய் செக் பண்ணி பாருங்கள். ஆச்சரியமாக இருக்குது, ஆச்சரியமோ ஆச்சரியம். ரைட், அது மாதிரி காத்தால எஸ்ஆர்எச் தோத்ததுக்கு அஞ்சாறு ரீசன் போட்டிருந்த ஒரு தனி வீடியோ, 10 நிமிஷம் பெரிய வீடியோ, நல்லா ஆதரவு கொடுத்தீங்க. பார்க்காதவங்க போய் பாருங்கள். நிறைய டெக்னிக்கல் இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், என்ன நடந்தது நேற்று மேட்ச்சில், எங்கே மேட்ச் மாறிச்சு. டாஸ்னால ஒன்றும் பிரச்சனை, டாஸை தோத்துட்டாங்க ஓகே, அதுக்கப்புறமா 3 விக்கெட் விழுந்ததுக்கப்புறம் ஸ்டடி பண்ணி விளையாடிருக்கலாம் இல்லையா? அதை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது, அதையும் போய் பார்த்துருங்க. ரைட், இப்போ ஏதோ சொல்லு, இது என்ன சொல்ல போகிறேன் இப்போ அப்படிங்களா? ரைட், உமன் பிரீமியர் லீக் இப்போ தான் 2 மாதம் முன்னாடி முடிஞ்சது, உங்களுக்கு தெரியும். டெல்லி கேபிட்டல்ஸ் வர்சஸ் RCB தான் விளையாண்டாங்க ஃபைனல். RCB தான் ஜெயிச்சாங்க, ஜெயிக்கிட்டோம் என்ன அப்போ. அதே மாதிரி இப்போ நான் நேற்று KKR versus SRH, KKR தான் ஜெயிச்சாங்க, தெரியும். தெரியாத சொல்லுன்றீங்களா? ஓகே, ரெண்டும் பாருங்கள். Delhi capital 113 all out, 18.3 overs. அதே மாதிரி நேற்று எஸ்ஆர்ஹெச்சும் 113 ஆல் அவுட்டு, 18.3 ஓவர்ஸ். அது மட்டும் சிமிலாரிட்டி இல்லை. டெல்லி கேபிட்டல் கேப்டன் வந்து மெக்லனிங், ஆஸ்திரேலியன் கேப்டன், தோத்துட்டாங்க. இங்கே வந்து ஆஸ்திரேலியன் கேப்டன் பேட் கமின்ஸ் தோத்துட்டாங்க. அங்கே மெக்லனிங் டாஸ் ஜெயிச்சு பேட்டிங் எடுத்தாங்க, தோத்துட்டாங்க. இங்கே பேட் கமின்ஸ் பேட்டிங் எடுத்தாரு, தோத்துட்டாரு. அது மட்டும் இல்லை, சேஸ் பண்ணும்போது கூட ஸ்மிருதி மந்தானா டீம் RCB 8 விக்கெட்டில் ஜெயிச்சது. நேற்று ஸ்ரேயஸ் ஐயர் டீமும் 8 விக்கெட்டில் ஜெயிச்சது. சி, இந்த சிமிலாரிட்டி. அது மட்டும் இல்லை, 7 பேர் சிங்கிள் டிஜிட் அந்த உமன் பிரீமியர் லீக் ஃபைனலில் டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு. நேற்று இங்கே வந்து எஸ்ஆர்ஹெச்சில் 7 பேர் சிங்கிள் டிஜிட். ஆமாம், அங்கே டெல்லி கேபிட்டலுக்கு ஸ்கோர் பண்ணது வந்து ஷஃபாலி வர்மா 44, அவங்க கேப்டன் மெக்லனிங் 23, ராதா யாதவ் 12, அருந்ததி ரெட்டி 10, இவங்க தான் ஸ்கோர் பண்ணது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஹையஸ்டாக பேட் கமின்ஸ் தான் 24, மார்க்ரம் ஒரு 26, கிளாசன் ஒரு 16, 3 பேர் ஓவர்சீஸ் பிளேயர், நிதிஷ் ரெட்டி ஒரு 13. ஆச்சா, இதுதான் அங்கே நடந்தது. இன்னொரு சிமிலாரிட்டி சொல்கிற பாருங்க. அங்கே வந்து பிளேயர் ஆஃப் the match வந்து ஆஸ்திரேலியன் பவுலர் தான், சோஃபியா மோலினெக்ஸ்.
RCBக்காக விளையாண்டவங்க. இங்கே வந்து மிச்சல் ஸ்டார்க் ஆஸ்திரேலியன் பவுலர், அவருக்கு தான் மேன் ஆஃப் the match, KKRக்கு விளையாடினார். ஸோ பார்த்தீங்களா எவ்வளோ சிமிலாரிட்டி இருக்குன்னு. அங்கே ஆஸ்திரேலியன் கேப்டன் தோத்தாங்க, இந்தியன் கேப்டன் ஸ்மிருதி மந்தனா ஜெயிச்சாங்க. இங்கே ஆஸ்திரேலியன் கேப்டன் பேட் கமின்ஸ் தோத்தாங்க, நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் ஜெயிச்சிட்டாரு. ஸோ இதெல்லாம் நான் யோசிச்சு பார்க்கும்போது நம்ம இவ்வளோ சிமிலாரிட்டி எப்படி வருது? It happens, it's a game, it's a sports. ஒரே ஒரு வித்தியாசம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க 19.3ல சேஸ் பண்ணாங்க RCB. நேற்று KKR 10.3ல சேஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் 19.3 இருந்ததுன்னா இன்னும் what a சர்ப்ரைஸா அப்படின்னு யோசிக்க வேண்டியது இருக்கும். எனிவே, எப்போதுமே ரிவ்யூ போட்டிருக்கோமா, ஒரு சிமிலாரிட்டி, ஒற்றுமை, அன்சர்டனிட்டி எல்லாத்தையுமே கொஞ்சம் பேசுவோமே தான் அது பேசினேன். எங்களுக்கு தேவையெல்லாம் உங்களோட ஆதரவு தான். Keep supporting. Next வருது இந்த IPL, என்னோட my playing 11 IPL தான் 10 டீம் விளாண்டாங்க இல்லையா, 120 பிளேயரு, அதுலேருந்து பெஸ்ட் 11 எடுத்து நான் ஒரு டீம் உருவாக்குறேன். அது அடுத்த வீடியோ வரும், நீங்களும் பாருங்கள், உங்களோட கருத்து அதில் சொல்லுங்கள், மேட்ச் பண்ணி பார்ப்போம். அப்புறம் பார்த்தது பின்னாடி லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.